வருவேன், கூட்டு போய் கூட்டு வந்துடுவேன். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருக்கும்போது நம்ம கூட சேர்ந்து வாங்க, நம்ம எல்லோரும் செட்டாக மலைக்கு போவோம். இப்போ தனியாக யாரோ ஒரு அஞ்சு பேருக்கு ரெண்டு பேருக்கு புக்கிங் பண்ணி தரேன், ஏதோ ஒரு நான் போகாத ஏதோ ஒரு டேட்டில் புக்கிங் பண்ணி தரேன் அப்படின்னா அதில் பத்து பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் தெரியாதவங்களா இருப்பீங்க. அதில் நல்லா ஸ்பீடாக நடக்கிற எட்டு பேர் வந்து முன்னாடி போயிடுவாங்க. அந்த பின்னாடி இருக்கிற ரெண்டு பேர் யாருன்னே அவங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து கடைசியாக அவங்களுக்கு யார் கைடோ அவங்க தான் மேனேஜ் பண்ணி கூப்பிட்டு வருவாங்க. அந்த இடத்துல அவங்க இதுக்கு மேலே நடக்க முடியலன்னு சோர்ந்து உட்காரும்போது அவங்கள புஷ் பண்ணுறதுக்குலாம் ஒரு ஒரு பேக்கப்பே இருக்காது. அதுக்கு தான் இப்போ நம்ம டீமாக வரும்போது நான் வந்து நம்ம டீம்லேயே நான் தான் கடைசி ஆளாக எப்போதும் வருவேன். இது வரைக்கும் நம்ம அந்த பதினாறு பேட்சில் டோட்டலாக ஒரு இரநூறு பேர்கிட்ட போயிருப்போம்னு வச்சுக்கோங்க. இரநூறு பேரில் வந்து ஒரு ஆறு பேரோ ஏழு பேரோ தான் உச்சிக்கு போகல. அந்த ஆறு பேருமே வந்து அவங்க சுயமாக முடிவெடுத்து இல்லை என்னால் இதுக்கு மேலே வர முடியாது அப்படின்னு சொல்லி வேறு வழி இல்லாமல் உட்காந்தாங்க. இது அனைத்து பேருமே அவங்க மலை உச்சிக்கு போய் ஐயா பார்த்துட்டு தான் வந்தோம். இதுவே இப்போ நீங்கள் தனியாக போகிறீங்க அப்படின்னா இதுக்கு மேலே முடியலை அப்படின்னு உட்கார இடத்துல அவங்கள வந்து இன்னும் புஷ் பண்ணி மேலே தள்ளுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம கூட வரும்போது நான் ஒரு துணைக்கு பேக்கப்பில் இருந்துக்கிட்டே இருப்பேன். நான் தூக்கி தோளில் உட்கார வச்சுட்டு போக மாட்டேன். ஒரு சில இடத்துல கஷ்டப்பட்டு நடக்கும்போது அந்த இடத்துல ஒரு கை கொடுப்பேன். இதுக்கு மேலே நடக்க முடியலன்ற இடத்துல ஒரு நம்பிக்கையான வார்த்தைகள் சொல்லுவோம். ஏதோ ஒன்று எப்படினாலும் மலைக்கு நம்ம கூட்டு போய் கூட்டு வந்துடுவோம். நீங்கள் செய்ய வேண்டியது வந்து நடக்கணும், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நடக்கணும். நடக்க ஏன்னா புதிய மலை பயணன்றது அப் அண்ட் டவுன் நாற்பது கிலோமீட்டர் ரொம்ப ஈஸியானதாக, ரொம்ப நீங்கள் வீடியோலாம் பார்க்குற அளவுக்கு ரொம்ப கஷ்டமான பயணம்ன்றது கிடையாது. ஒரு ஈஸி டு மாடரேட் அந்த மாதிரி லெவல் ட்ரெக்கிங் தான். நீங்கள் ஒரு அடிப்படையாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நடந்தால் போதுமானது. போயிட்டு வருவோம். இயற்கையும் இறைவனையும் தேடி பயணிச்சுக்கிட்டே இருப்போம். வாய்ப்பு இருக்கும்போது நம்ம கூட சேர்ந்து வாங்க. வாய்ப்பு இல்லாமல் நம்ம வீடியோ டிஜிட்டலாக பயணிச்சு வாங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.